சென்னை, மார்ச் 27. சென்னையில் 2025 ஏப்ரல் முதல் வாரத்தில் ஏசி ரயில் சேவை தொடங்கப்படும் சென்னை ஏசி எலக்ட்ரிக் ட்ரெயின் என்று தகவல் வெளியாகி உள்ளது. ஏசி ரயில் கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ளது. சென்னையில் முக்கிய போக்குவரத்துகளில் ஒன்றாக இருப்பது மின்சார ரயில் சேவை. இந்த மின்சார ரயில்கள் தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணம் செய்து வருகின்றனர். குறைந்த டிக்கெட் செலவு மற்றும் விரைவாக செல்வதால் பயணிகள் பெரும்பாலும் மின்சார ரயில்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோடை வெயிலுக்காக சென்னையில் ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. சென்னையில் ஏசி மின்சார ரயில். இந்த ஏசி ரயில் தயாரிப்பு பணிகள் சென்னை ஐசிஎப்பில் நடைபெற்றது. இந்த ஏசி மின்சார ரயில்களில் மொத்தம் 12 பெட்டிகள் கொண்ட இரண்டு மின்சார ரயில்கள் தயாரிக்கப்பட்டன. தற்போது இந்த மின்சார ரயில்களில் தயாரிப்பு பணிகள் முடிவடைந்திருக்கிறது. மேலும் சோதனை ஓட்டமும் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் விரைவில் ஏசி மின்சார ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளது. இந்த ஏசி மின்சார ரயில் ஏப்ரல் முதல் வாரத்தில் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏசி ரயில் சேவையின் உத்தேச கால அட்டவணை வெளியாகி உள்ளது. அதன்படி சென்னை கடற்கரையில் இருந்து காலை 7 மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு காலை 7.48 மணிக்கு சென்றடையும் என்றும், செங்கல்பட்டுக்கு காலை 8.35 மணிக்கு சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இருந்து காலை 9 மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு 9.38 மணிக்கும் கடற்கரைக்கு காலை 10 மணிக்கும் சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதோடு கடற்கரை ரயில் நிலையத்தில் இருந்து பிற்பகல் 3.45 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு மாலை 4.20 மணிக்கும் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கு 5.25 மணிக்கும் சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைமிங் நோட் பண்ணுங்க. மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 5.45 மணிக்கு புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு மாலை 6.23 மணிக்கும் கடற்கரைக்கு இரவு 7.15 மணிக்கும் சென்றடைகிறது. மேலும் கடற்கரையில் இருந்து இரவு 7.35 மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு இரவு 8.30 மணிக்கு சென்றடைகிறது. அதிகாலை 5.45 மணிக்கு தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு கடற்கரைக்கு காலை 6.45 மணிக்கு சென்றடைவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நேரத்தில் சென்னை செங்கல்பட்டு இடையே மின்சார ஏசி ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு டிக்கெட் கட்டணமாக 30 பைசா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கட்டணம் குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வமாக விரைவில் அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.